வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
காவலர் தினம் கொண்டாடிய காவலர்கள். திருச்சி மாநகர காவல்துறையினர் சார்பில் காவலர் தினம் கொண்டாடப்பட்டது. இதில் திருச்சி காந்தி மார்க்கெட் ஆய்வாளர் சிவராமன் மற்றும் போக்குவரத்து ஆய்வாளர் ரமேஷ் அவர்கள் மற்றும் துணை ஆய்வாளர்கள் K Tamilarasan, H Joseph, P Manikandan, M Ravichandran, Senthilkumar மற்றும் ஞானசேகரன் ஆகியோர்கள் காவலர் தினத்தை பொதுமக்களுடன் சிறப்பாக கொண்டாடினார்கள். மேலும் பொதுமக்களுக்கு பூங்கொத்தும் இனிப்புகள் வழங்கியும் காவலர் தின நாளை மகிழ்ச்சியுடன் பகிர்ந்து கொண்டனர். மேலும் திருச்சி மாநகர காவல்துறையை பொறுத்தவரை பொதுமக்களுக்கு பல்வேறு பாதுகாப்பு நடைமுறைகளை வலியுறுத்தியும் விபத்தினை தடுக்கும் பொருட்டு திருச்சி சென்னை தேசிய நெடுஞ்சாலை மற்றும் திருச்சி டோல்கேட் நெடுஞ்சாலை பகுதி, பால்பண்ணை பகுதி போன்ற இடங்களில் கனரக வாகனங்களின் வேகத்தை குறைத்து விபத்து ஏற்படாதவாறு இந்த இடங்களில் பேரிகார்டுகள் வைத்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தி வருகின்றனர். இதை பார்க்கும் வாகன ஓட்டிகள் விபத்து பகுதி என்பதை உணர்ந்து சாலையில் பாதுகாப்பான பயணம் மேற்கொள்கின்றனர். இது மட்டுமல்லாது இருசக்கர வாகனங்களில் ஹெல்மெட் அணிந்து வந்தால் அவர்களுக்கு பூச்செண்டு கொடுத்தும் புத்தகங்கள் வழங்கியும் இனிப்புகள் வழங்கியும் அவர்களை உற்சாகப்படுத்துகின்றனர். இதை பார்க்கும் மற்ற இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு இது எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இது போன்ற நல்ல திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வரும் திருச்சி மாநகர காந்தி மார்க்கெட் ஆய்வாளர் திரு பி ரமேஷ் அவர்களையும் துணை ஆய்வாளர் அனைவருக்கும் பொதுமக்கள் காவலர் தினத்தில் காவலர்களுக்கு கைகுலுக்கி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
ஆமாம். சரி சரி. ஆ சரி. ஆ சரி.
கலாம் குரல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் கீதா.